தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் குலையன்கரிசல் ரத்தினபுரி சகாயராஜ் மகன் லட்சுமண சத்யராஜ் புகார் கொடுத்தும் அந்த புகாரை முறையாக விசாரிக்காத போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் தெரிவித்திருக்கிறார். முறையான விசாரணை இல்லை, முறையான அழைப்பு இல்லை, சட்ட ரீதியாக செயல்படவில்லை போலீசார் என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். இதுகுறித்து வழக்கறிஞர் மாடசாமி செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை குலையன்கரிசலை அடுத்த ரத்தினபுரி கிராமத்தைச் சேர்ந்தவர் லட்சுமண சத்யராஜ். இவர் தாழ்த்தப்பட்ட பட்டியல் பழங்குடியினர் சாதியினை வகுப்பை சார்ந்தவர். இவர் அந்த பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகின்றார். இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருவதை பிடிக்காத ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த அதே பகுதியைச் சேர்ந்த ஐயா பிள்ளை மற்றும் சேதுராமன் ஆகிய இருவரும் சேர்ந்து, சேதுராஜன் ஆகிய இருவரும் சேர்ந்து இவரை அடித்து காயப்படுத்தி, பொதுவெளியில் அடித்து காயப்படுத்தி, ஜாதி பெயரை சொல்லி திட்டி அசிங்கமாக பேசி காயப்படுத்தியதனால் பாதிக்கப்பட்ட சத்யராஜ் கடந்த 2 நாட்களாக அந்த மருத்துவமனையிலே தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்றார். அந்த சிகிச்சை பெறும் போது அந்த காவல்துறை அதிகாரிகள் அந்த வாக்குமூலம் பெற்று சென்ற அந்த வாக்குமூலத்தை கிழித்துவிட்டு புதிதாக ஒரு வாக்குமூலத்தை பெற்று இவர் எதுவுமே நடக்காதது போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இவரை அலைக்கழிக்கின்றார்கள். அதில் பாதிக்கப்பட்ட சத்யராஜ் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு முறையாக மனு செய்கிறார். மனு செய்தது மேல் நடவடிக்கை எடுக்கப்படாதனால் உரிய வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று தூத்துக்குடி JM நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. வழக்கு தொடர்ந்ததை அறிந்த காவல்துறை அதிகாரிகள் செக்ஷன் 18A கூட பயன்படுத்தாமல் இப்பொழுது ஒரு அவசர கோலத்தில் அவற்றை ஒரு புகார் வாங்கி ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. அதாவது இந்த சம்பவம் நடந்தது 6/6/2025. ஆனால் வழக்கு பதிவு செய்யப்பட்டது 9/9/2025 வழக்கு பதிவு செய்கிறாங்க. புதுக்கோட்டை காவல் நிலைய குற்ற எண் 404/2025 வழக்கு பதிவு செய்கிறார்கள். இதனால பாதிக்கப்பட்ட சத்யராஜ் இதுவரைக்கும் அந்த பகுதியில அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் மீது, அந்த பாதிக்கப்பட்ட எதிரிகள் மீது, பாதிப்பை ஏற்படுத்திய எதிரிகளை கைது செய்யாமல் அவர்களை தொடர்ந்து மிரட்டி வர்றார்கள். அதுக்கப்புறமும் புதுக்கோட்டை காவல் நிலையத்திலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களையும் புகார் கொடுத்து இந்த SC/ST atrocity act என்னன்னு அடிப்படை கூட ஒரு இதை கைது செய்யணுங்கிற அடிப்படை கூட இது பண்ணாம காவல்துறை அதிகாரிகள் மெத்தன போக்கை தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றார்கள். இது சம்பந்தமாக மாநில அதாவது மனித உரிமை ஆணையத்திற்கு அந்த காவல் அதிகாரி, அந்த தூத்துக்குடி புறநகர காவல் துணை கண்காணிப்பாளர் சுதீர் அவர்கள் மீதும், அதுக்கு உறுதுணையாக இருக்கின்ற புதுக்கோட்டை காவல் ஆய்வாளர் திரு முருகன் அவர்கள் மீதும் மாநில மனித உரிமை ஆணையத்தில் செக்ஷன் தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்ட வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே செக்ஷன் 4A இவங்களும் அதை இதுக்கு வந்து உடந்தையாக இருக்காங்க, இவங்க மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி புகார் கொடுத்திருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில அந்த பாதிப்பை ஏற்படுத்திய நபர்களை கைது செய்யாமல் அவங்க தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வருவதனால் பாதிக்கப்பட்ட அந்த சத்யராஜ் மற்றும் அவர் குடும்பத்தினர் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து விட்னஸ் புரொடெக்ஷன் ஆக்ட் 2018 பிரகாரம் மனு கொடுக்க வந்திருக்காங்க. மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவங்க தான் பொறுப்பு அதிகாரி. SC/ST atrocity act எங்கேயாட்டும் எஸ்சி பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய நபரை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கு என்பதனால மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இன்று வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர் தாழ்த்தப்பட்டோர் பட்டியல் பழங்குடியினர் சாதி மக்களை பாதுகாப்பார் என்ற அடிப்படையில் இன்னைக்கு வந்து மனு கொடுத்திருக்காரு. சத்யராஜ் முறையாக நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தை அணுகி நடவடிக்கை எடுப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட தரப்பில் லட்சுமண சத்யராஜ் வந்திருக்காரு. அவங்க தரப்பில் வழக்கறிஞர் நாங்கள் வந்திருக்கோம்.